கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட புனித வியாழனை நாம் அனுசரிக்கிறோம். கடவுள் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்த எல்லா காரியங்களையும் நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்ற இந்த மூன்று நாட்களும் கடவுளின் பாதங்களிலே நம்மை அர்ப்பணிப்போம். கடவுள் தன்னுடைய உடலை நமக்காக அவர் கொடுத்தார். தன்னுடைய இரத்தத்தை நமக்காக அவர் சிந்தினார். அதன் பொருட்டு நம்மை எப்பொழுதும் அவருடைய பாதத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்தவர்களாய் நம்முடைய பாவங்களை நாம் உணர்ந்து அவருடைய பாதத்திலே அறிக்கையிட்டு நாம் மன்னிப்பு வேண்டும் பொழுது நம்மை அவர் மன்னிக்க தயை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன். இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லூக்கா நற்செய்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு முறையும் நாம் திருப்பலியில் பங்கு பெறும் பொழுது நாம் ஒவ்வொருவரையும் காணிக்கையாக பலியாக அவரோடு இணைந்து நம்மை ஒப்பு கொடுத்தோம் என்றால் அவருடைய உடலை நாம் பெறுவதற்கு, நாம் உண்பதற்கு தகுதி பெறுகிறோம். அந்த தகுதியை பெறுவதற்கு நாம் பாவம் கழுவப்பட்டவர்களாக ஒரு நீதிமானாக அவருடைய பாதத்திலே நாம் நிற்க வேண்டும். நாம் நம்முடைய பாவங்களை உணர்ந்தாலே போதும், நம்முடைய பாவங்களை கடவுள் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். இன்றும் கூட நாம் நினைவு கூறுகிற இந்த வார்த்தையின்படியாகவே கடவுள் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற காரணத்தினாலே அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தாரே, அப்பேற்பட்ட கடவுளுக்கு நான் எந்த அளவிற்கு கீழ்ப்படிதலுள்ள பிள்ளையாக நான் வாழ வேண்டும், எந்த பாவங்களும் இல்லாமல் தூய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து அதன்படி செயல்பட்டோம் என்றால், முயற்சித்தோம் என்றாலே போதும், கடவுள் நம்மை அருமையாய் வழி நடத்த தொடங்குவார். அவருடைய கரங்கள் நம்மை தாங்கி வழி நடத்தும். நமக்கு என்னென்ன காரியங்கள் எந்தெந்த நேரத்திலே தேவையோ அவை எல்லாவற்றையும் கடவுளே ஆவியானவர் வழியாக நமக்கு கற்றுக் கொடுப்பார். எல்லாவற்றிலும் கடவுளுடைய கரம் நம்ம கூட இருந்து நமக்கு தேவையான ஞானத்தையும் கடவுள் கொடுப்பார். நமக்கு தேவையான உடல் சுகபல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். எல்லாவற்றிலும் பாதுகாப்பை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே நீரே எங்களுக்கு பலியாகி எல்லாவற்றையும் எங்களுக்காக சுமந்து தீர்த்தீரப்பா. இதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்தவர்களாக நாங்கள் வாழ, நீதிமான் வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் உணர்ந்த ஒவ்வொரு காரியமும் நிச்சயமாகவே நம்மை நல்வழிக்கு அழைத்துச் செல்லும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நமக்காக பாடுபட்ட நம் இயேசு மகாராஜாவை நாம் நினைவு கூர்ந்து அவருடைய வழிகளிலே நம்மை நடக்க நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். ஆமேன். God bless you.